அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் காலம் கடந்த திருமணம். ஸோ எல்லாருக்குமே காலம் கடந்த திருமணம் நடக்கிறதில்ல. ஒரு சில லக்னக்காரர்களுக்கு, ஒரு சில ராசிக்காரர்களுக்கு, ஒரு சில ஜாதகத்துக்கு மட்டும்தான் அது நடக்குது. அது ஏன் அப்படின்னு நாம் நிறைய ஜாதகங்களை வைத்து ஒப்பிட்டு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறது. அதில் ரொம்ப அரிதான விஷயந்தான் இது. இப்போ இந்த சார்ட் பாருங்கள். இந்த சார்ட்டில் மேஷ லக்னமாக இருந்தாலும், மேஷ ராசியாக இருந்தாலும், கடக லக்னமாக இருந்தாலும், கடக ராசியாக இருந்தாலும், விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி, இந்த பர்டிகுலர் இந்த மூன்று ராசிகளில் லக்னமோ ராசியோ அமையுமானால் அவருக்கு காலம் கடந்த திருமணம் நடக்கிறது. காலம் கடந்த திருமணம் நடக்கிறது. ஸோ நிறைய ஜாதகங்களை ஒப்பிட்டு பார்த்து இது அனலைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் பதிவு செய்யலாம். நன்றி.